எல்லாருக்கும் சோத்திரம். அந்த யூடியூப் வழியாக பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதை கொஞ்சம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் பாருங்கள். 15 நிமிஷம் தான் இருக்கும். தேவன் கொடுத்த எத்தனையோ நாட்கள், வருடங்கள், ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. இந்த சாட்சி நீங்கள் ஒதுக்கி கேளுங்கள். நீங்கள் கேட்டு மற்றவர்களுக்கு இதை என்ன பண்ணுங்கள், அனுப்புங்கள். ஏன்னா இது ஏன் பிரபலமாகணும்னா, என்னோட பேரோ நான் ரொம்ப வந்து நீதிமானோ அப்படி இல்லை. என்னோடய சாட்சி நீங்கள் வந்து கேளுங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, இது கடைசி காலத்து குறித்து இருக்கிறதுனால நான் அப்படி கேட்குறவங்கள நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அபிப்பிராயத்தை கூட நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்டில் போடலாம். நீங்கள் அதை நான் தெரிஞ்சுப்பேன். உங்கள் சாட்சிகளை கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் போடலாம். நானும் கேட்பேன். சரிங்களா? ஏன்னா தேவன் நம்மளோட இந்த உலகத்தில் நடக்கிறத ஊழியக்காரன் ஊழியக்காரிக்கு சொல்லாமல் என்ன பண்ண மாட்டாராம், செய்ய மாட்டாராம். பிரியமானவர்களே, வேதத்துக்கும் நமக்கு கொடுக்குற வெளிப்பாடுகளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கணும். அதெல்லாம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாத நான் வந்து இருந்த ஒரு நாளிலே கனவோ சொப்பனமோ தரிசனமோ நான் பார்க்கும்போது நான் இருந்தேன். ஆனால் அவர் வெளிப்படுத்தின பிறகு நான் இந்த வேதத்தை அதிகமாக படிக்க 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 இந்த வேதத்துக்கும் இந்த ஆண்டவர் வெளிப்படுத்துனதுக்கும் பயங்கர கரெக்டானதுனால நான் அந்தந்த வசனத்தை எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். அது, கர்த்தருக்குள் மரித்தவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றெழுது. அவர்கள் தங்கள் பிரியாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். அவர்களுடைய கிரியைகள் அவர்களோடு கூட போகும். ஆவியானவரும் ஆம் என்று திருவலம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று. யோவான் சத்தத்தை கேட்கிறார், தரிசனங்களை பார்க்கிறார், வந்து பரலோகத்தை பார்க்கிறார், தூதனை பார்க்கிறார், பரலோக ராஜ்யத்தில் உட்கார்ந்திருக்கிற இயேசுவை பார்க்கிறார். இப்படியாக அநேக தரிசனங்களையும் கேட்கிற வார்த்தைகளும் எழுதப்பட்டது தான் அந்த வெளிப்படுத்தின விசேஷம். சரிங்களா? அப்போ பாருங்க, என்ன ஒரு சத்தத்தை கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எழுத சொல்றார். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். அது, கர்த்தருக்குள் மரித்தவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றெழுது. அவர்கள் தங்கள் பிரியாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். அவருடைய கிரிகள் யாரோட வருதா, அவர்களோட கூட போகும். ஆவியானவர் ஆம் என்று திருவலம் பற்றுகிறார் என்று சொல்லிட்டு. என்னத்துக்கு இதை வசனம் நான் எடுத்திருக்கேன்னு சொன்னால், எனக்கு வந்து 2024 தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து 24 தான் நினைக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு வந்து ஆண்டவர் வந்து சொப்பனம் மூலியமாக எனக்கு ஒரு இது வெளிப்படுத்தினார். என்ன வெளிப்படுத்தினார்னா, நாங்கள் ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி ரொம்ப வேகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். வானத்தை அளந்தாருன்னு சொல்லி அதை நான் பார்த்த உடனே ரொம்ப வேகமாக நாங்கள் குரூப்பாக சேர்ந்து அநேக இடங்களில் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அப்போது இந்த கடைசி காலத்தை குறித்து நிறைய எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறதுனால அப்போது நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அதை சொல்லுவேன், அநேக பேருக்கு சொல்லுவேன், இப்படி ஆமாங்க உண்மை, பைபிளில் இருக்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ பாருங்கள், இது கர்த்தருக்குள் இது முதல் கர்த்தருக்குள் உண்டான கேட்டு அது கர்த்தருக்குள் மரித்தவர்கள் இது முதல் பாக்கியவான்கள். இந்த மரித்தவர்களை கொண்டு என்ன பண்ணு, எழுது, பாக்கியவான்கள் என்று எழுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்போ நான் எனக்கு ஒரு சொப்பனம் என்னென்னா, இயேசு சாமி வந்து பரலோகத்தில் அவர் நிற்கிறார். அங்கே இந்த ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார், அநேக கூட்டங்களும் இருக்கிறது. எப்படி நான் அதுதான் பரலோகம் அப்படி சொல்கிறீங்க சிஸ்டர் நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு கனவு காண்றோம். தெருவு, ரோடு, வீடு, நான் தண்ணியாண்ட நின்று இருந்தேன், நான் வந்து அங்கே நின்றுருந்தேன், இங்கே நின்றுன்னா அந்த இடத்தையோ தெருவையோ எதையோ ரோடோ பஸ்ஸோ ஃப்ளைட்டோ ஏதோ ஒன்று சொல்கிறோம். அதே போல் அது பரலோகம் சொல்லி நான் நல்லா உணரப்படுறேன். அது வந்து சும்மா ஏனா தானோ வந்து போல் நான் தெளிவாக நான் பார்க்குறேன். ஒரு நீங்கள் தரிசனம் போல் பார்க்குறேன், ஆனால் சொப்பனம் தான் சொல்கிறேன் நான் கிளியராக தெளிவாக. அப்போ நான் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார். அவர் யார்? நான் பிரபலமானவர்களாம் எத்தனையோ பேர் நான் சொல்லுவேன். மோகன் ஐயாவை சொல்லுவேன், ஜஸ்டின் பிரபாகரன் ஐயா இறந்துட்டாருன்னு அவ்வளோ அழ எழுதியிருக்கேன் நான் ஒரு வாரம். அவரோட சத்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இவர் அகஸ்டின் ஜபக்குமார் ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அவங்கெல்லாம் முன்மாதிரியாக நான் வைப்பேன். நிறைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு. அப்போ நான் அங்கே யாரை பார்க்குறேன்னா, ஜாய் டிவியில் ஒரு தெலுங்குக்கார மாதிரி பேசுவார் அவர். அவர் சபை என்ன, அவர் பேர் என்ன, என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் பரலோகத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, இருக்கிறார். 2024 11ஆம் மாதம் நான் ஒரு சபையில் சாட்சி சொன்னேன், செய்யாரில் ஒரு சபையில் சாட்சி சொன்னேன். அப்போ பாருங்கள், நான் அதை எழுதி கரெக்டாக நான் அதை இது பண்ணாமே விட்டுருக்கேன், கரெக்டாக குறிப்பாக இது பண்ணல. ஆனால் 24 தான் அவரை நான் வந்து என்ன பண்ணுறேன், பரலோகத்தில் அவரை நான் பார்க்குறேன். அவரும் சொல்கிறார், நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே போங்க, நீங்கள் கீழே போங்க, பூமிக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ இயேசுவோட முகத்தை நான் பார்க்குறேன். பார்த்தா பாதி ஃபேஸை தான் நான் பார்க்குறேன், ஒரு சைடில் பார்க்குறேன். அந்த சைடு என்னன்னா ஒரே கவலையாக நிற்கிறதை பார்க்குறேன்.
கவலையாக நிற்கிறதை நான் பார்க்கிறேன். அவர் அப்படியே வருத்தமாக நிற்கிறாரு. அப்போ எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இது அதிர்வாயிடுச்சு. எழுந்து உக்காந்துட்டேன். ஐயோ ஆண்டவரே, எல்லாரும் போப்போன்னு சொல்கிறாங்களே, சீக்கிரம் இயேசு வந்துட்டா எவ்வளோ பேர் கைவிடப்படுவாங்களே, அவர் முகம் ஏன் இவ்வளோ கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டேன். அழுகுறேன் நான். அப்புறம் என் பையன் கூட கேட்குறேன் பக்கத்தில், அம்மா ஏன் அழுவுற, ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லி. பாருங்கள் பிரியமானவர்களே, எனக்குள்ளே ரொம்ப மனம் கஷ்டமாயிடுச்சு. இந்த ஊழியத்தில் எத்தனையோ பேர் வரன்ட்டு வராமல் இருக்கிறாங்க, வராமல் இருப்பாங்க, ஃபோனை போட்டால் எடுக்க மாட்டாங்க, வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா என்னை லேட்டாக வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. இப்படி நிறைய காரியங்கள். ஆனாலும் நான் இப்போ தெளிவடைந்திருக்கிறேன். என்ன தெரியுங்களா? ஒரு தாய் கரு தரித்த உடனே அவள் 10 மாதம் தனியாக தான் சுமக்கணும். கூட படுத்திருக்கிற புருஷனோ இல்லை தாயோ தகப்பனோ மாமியாரோ யாரும் என்ன பண்ண முடியாது, அவளுக்கு சுமக்க முடியாது. அவள் தான் சுமக்கணும், அவள் தான் கஷ்டப்பட்டு பெற்று எடுக்கணும். அதை போல் எனக்கு கொடுத்த ஊழியத்தை யாரையும் நான் என்ன பண்ணக்கூடாது, டார்ச்சர் பண்ணக்கூடாது. அதனால் பீச்சுக்கு நான் தனியாக ஓடியிருக்கேன், சந்தை ஊழியத்துக்கு தனியாக போயிருக்கேன், ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு கூட போயிருக்கேன், வெளியவே நின்று கொடுத்துட்டு போயிருக்கேன். உள்ளே நான் ரொம்ப போனதில்லை. அப்போ பாருங்கள், நாங்கள் எல்லா இடங்களும் கிராமத்துக்கு போகணுனாலே கொஞ்சம் பயம்தான், யார் 2 பேராக சேர்ந்து போயிருக்கோம். அப்போ பாருங்கள், யார் வந்தாலும் வராட்டாலும் நம்ம ஊழியத்தை என்ன பண்ணணும், செய்யணுன்ற ஒரு வைராக்கியம் எனக்குள்ளே வந்தது. அந்த ஊழியக்கார் பேரை கேட்க எனக்கு வந்து அந்த சபை தெரியல, அவர் பேர் தெரியல. அப்போ மனோவா மேட்ரிமணின்னு சொல்லி அதில் ஒருத்தவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. என் மகனை வந்து அவங்க என் வீட்டில் வந்து பார்த்தாங்க, அந்த சிஸ்டரும் அந்த ஐயாவும். அவங்களுக்கு தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு கேட்கும் பொழுது அவங்களுக்கு அடையாளம் அவங்களுக்கு தெரியல. சிஸ்டர் எனக்கு பேர் தெரில, அவர் இறந்துட்டாரா அவர் இருக்காரா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்கள நான் ஃபோன் பண்ணி நான் ஃபோட்டோ வந்து இதுவும் அனுப்பி விட்டேன். இப்போ ஜாய் டிவியில் ஒரு நம்ம ஒரு செய்தி பார்க்குறோன்னா லாஸ்ட்டில் வந்து மோகன் ஐயா அந்த அப்புறமா சில ஊழியக்காரங்கெல்லாம் வருவாங்க. வந்தோடனே இப்படி இப்படி நம்ம நேராக பார்த்தோம்னா ரைட்டில் இருப்பார்னு நினைக்கிறேன், லெஃப்ட் அந்த ரெட் கலரில் வரும், குண்டாக இருப்பார் அவர். அப்புறமா நான் பார்க்குறேன், அவர் செய்தியே பார்க்க முடியல. அதுக்கு முன்னாடிலாம் நான் பார்த்துருக்கேன். என் பையன் ஒய்ஃபை போட்ட உடனே நான் பார்க்க முடியல அவரை, அந்த செய்தி பார்க்க முடியல. அதுக்கு முன்னாடிலாம் நான் அவர் செய்தி நான் ஃபுல்லாக பார்த்ததில்லை அப்படி. ஆனால் அவர் வந்து பரலோகத்தில் பார்க்குறேன். பிரியமானவர்கள், அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் போங்க, அநேக ஜனங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறத நான் பார்க்குறேன். பாருங்கள், வேதம் சொல்லுகிறது மல்கியாவில் ஊழியக்காரன் தூதனாக பார்க்கப்படுகிறான். அவன் தேவ தூதனாக என்ன பண்ணுறான், பார்க்கப்படுகிறான். அவனோட உதடுகளிலே அறிவை வார்த்தைகளை தேடுவார்களே அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கிறது பிரியமானவர்களே. சரி, ஓகே, அப்போ இதை பார்ப்போம் பாருங்க. பின்பு நான் பார்த்த பொழுது, இதுதான் ஹைலைட்டு. பின்பு நான் பார்த்த பொழுது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையில் கருக்குள்ள அருவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதை கண்டேன்.
கண்டேன். அப்பொழுது வேறொரு தூதன் தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி, பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறதுக்கு காலம் வந்தது, ஆகையால் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். என்ன நீங்கள் இதில் கவனிச்சிருக்கீங்க? நான் நிறைய கேள்வி இதை நான் சொன்னால் ஒரு ஊழியக்காரன் நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க, ஆண்டவரோட முகம் வாடி இருக்குது, அங்கே இருக்கிற சில கூட்டங்கள் வந்து நீங்கள் போங்க, பூமிக்கு போங்க, பூமிக்கு போங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னால் எல்லாரும் சிரிப்பாங்களே சப்பா, நான் எப்படி சொல்லுவேன், நான் இதை எப்படி நம்புவாங்க? ஆனால் நான் என் கனவுல இப்படி கரெக்டாக தெளிவாக நான் பார்க்குறேனே அப்படின்னு பல விதமான கேள்விகள் எனக்குள்ளே. என் கூட இருக்கவங்ககிட்ட கூட நான் லேட்டாக தான் சொன்னேன். அப்போ பாருங்கள், இந்த வசனம் எனக்கு படிக்கும்போது பயங்கர டச்சிங்காக இருந்தது பாருங்கள். அவர் இது யோவான் பார்க்கிறார். பின்பு நான் பார்த்தபொழுது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்திலுமே மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தை தமது கையில் கருக்குள்ள அருவாளையுடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதை கண்டேன். அப்பொழுது வேறொரு தூதன் தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி, ஹைலைட் பண்ணுங்க, இது பண்ணுங்க, உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி, பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறதுக்கு காலம் வந்தது, ஆகையால் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். யாருக்கு யாருங்க வந்து ஆர்டர் கொடுக்கறது? இந்த வசனம் எனக்கு, நான் இதோட இது 8வது வாட்டி படிச்சுட்ருக்கேன். இந்த போன வருஷத்தில் 7வது வாட்டி படிக்கும் பொழுது இந்த வசனத்தை எனக்கு அழகாக என் கண்ணில் கலிக்கம் போட்ட மாதிரி என்னை பார்க்க வைத்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த வசனம். அப்போ இயேசுக்கு பிதா தான் சொல்லுவார், நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் நினச்சிட்ருக்கேன். ஆனால் இதில் படிக்கும் பொழுது ஒரு தூதன் வந்து இயேசுவிடத்தில் சொல்லுகிறார், பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறது காலம் வந்தது, ஆகையால் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது மேகத்தின் மேல் உட்கார்ந்திருந்தவர் தமது அரிவாளை பூமியின் மேல் நீட்டினார், பூமியின் விளைவு அறுப்புண்டது. பிரியமானவர்களே, இதை நான் படிக்கும்போது பயங்கர ஆச்சரியப்பட்டு போனேன். அப்போது கடைசி காலத்தை குறித்து ஒரு சுவிசேஷகனுக்கு ஆண்டவர் இந்த தேசத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, இந்த பூமி மக்களை குறித்து வெளிப்படுத்துவார்னு சொல்லி வேதத்தில் நான் பார்த்து படிச்சிருக்கேன். ஆனால் உண்மையிலே எனக்கு நான் அதுக்கெல்லாம் தகுதியே இல்லைங்க, தகுதியே கிடையாது. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது அதில் இருக்குது, இழிவானதும் தள்ளப்பட்டதும் வந்து ஞானமில்லாததும் தள்ளப்பட்டதும் அவருக்கு பலவீனமானது எனக்கென்று தெரிந்து கொண்டேன். அவர் தமக்கென்று தெரிந்து கொண்டாராம். ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியங்களை தெரிந்து கொண்டாராம். பிரியமானவர்களே, அந்த பைத்தியம் நான் தான். படிக்க தெரியாது எனக்கு. இந்த ஒரு அதிகாரம், என் பையன் வந்து 3 வயசு. நான் இப்போ சபைக்கு போகிறேன், ஒரு வேலைக்காக வேலை வேணும்னு போகிறேன். அந்த வேலையை ஆண்டவர் ஆசீர்வதிச்சு ஒரு பெரிய கம்பெனி ஏசிஎல் சொல்லி அம்பத்தூர் க்ளோத்திங் லிமிடெட்னு சொல்லி அந்த கம்பெனியில் 5 வருஷம் ஒர்க் பண்ணி ஆண்டவர் நான் எதெல்லாம் அவர் என்னால் செய்யவே முடியாது. 100 பீஸ் கேட்பாங்க 1 ஹவர் ப்ரொடக்ஷன், என்னால் செய்ய முடியாது. அதனால் ஓடி வருவேன், சபைக்கு ஓடி வருவேன். வேலை கேட்கறதுக்கு தான் முதல் முதல் அவர் தேடி வர கொடுத்தாரு. பிறகு முடியல, அங்கே வேலை செய்ய முடியல. அப்போ வரும்போது இந்த ஐயா இருப்பார், சிஎஸ்சி சபையில் ஃபஸ்ட்டில் உட்காந்துருப்பார். அவர் ஜனங்களுக்கு ஜெபிப்பார். எனக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டு ஜெபம் பண்ணார். அவர் ஒரு தீர்க்கதரிசி. அவர் என்னெல்லாம் சொல்லி எனக்கு ஜெபித்தாரோ அத்தனையும் நடந்திருக்கு. இந்த ஒரு வசனம் படிக்க சொல்லுவார். ஐயா எனக்கு படிக்க தெரியல ஐயா, நீங்களே படிங்க ஐயா அப்படின்னா வெக்கமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். படிமா, பைத்தியங்களை தம்மா ஆண்டவர், பேதைகளை தம்மா ஆண்டவர் பயன்படுத்துவார் சொல்வார். அது எல்லாம் என்ன ஒன்றுமே எனக்கு தெரியாது. இன்றைக்கி அவனுக்கு 30 வயசாகுது என் பையனுக்கு. நான் சொல்கிறது 98 99 சொல்கிறேன். கிட்டத்தட்ட 10 வருஷம். அவர் என்ன ஞானஸ்தானம் எடுக்கணும், இயேசுதான் மெய்யான தேவன், நீங்கள் முன்னாடி நீ அவர் வழியாக வந்தால் தான் பரலோகராஜ்யம், ஒன்றுமே சொன்னதில்லை. ஆனால் ஜபம் பண்ணுவார் எனக்கு. அவர் என்ன உள்ளே போய் அவர் வீட்டில் ஜெபம் பண்ணாரோ தெரியல. இன்றைக்கி நான் ஒரு ஊழியக்காரியாக ஆண்டவர் என்னை பயன்படுத்துகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கி அந்த சபையில் போய் அங்கே வெளியே நின்று ட்ராக்ஸ் எல்லாம் கொடுக்கும்படியாக சில நேரங்களில் கொடுக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கார். அங்கே இருக்கிறவர்களிடத்துல வெளியே வந்து பார்த்து பேசுவேன். அழுகுற பிள்ளைகளை சிஎஸ்சி சபையில் உள்ள அழுகுற பிள்ளைகளை வெளியே வந்து அவங்களோட பேசி, இந்த எங்கள் குரூப்பில் இருக்காங்க அந்த சில பிள்ளைங்களாம் இருக்காங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, பாருங்கள், பேதையாக நான் அதுக்குள்ளே போனேன். இன்றைக்கி நான் ஊழியக்காரியாக இருக்கிறேன். அப்போ பாருங்க, நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு இதில் பதில் கொடுத்தார், பதில் கொடுத்தார். அவர் ஜபம் பண்ணுவார் எனக்காக. அப்போ 100 பீஸ் என்னால் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட வரும்போது அவர் எனக்கு ஜபம் பண்ணுவார். மறுநாள் நான் போயிட்டு செய்வேன், வேலை செய்வேன். அப்படியாக அந்த பேதையாக இருந்த என்னை, பைத்தியமாக, இழிவாக, பலவீனமாக கிடந்த என்னை இன்றைய நாளில் ஒரு ஊழியக்காரியாக வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, படிக்கிறதுக்கு வெக்கமாக இருக்கும். இது அவ்வளோ நேரம் படிப்பேன். இந்த நாளில் இது 8வது வாட்டி படிக்கிறேன். நான் பெருமைக்கு சொல்ல நினைக்காதீங்க. வேதத்தை படிங்க, படிங்க. அதுதான் கண்களை வெளிச்சத்தை கொடுக்கும், வாழ்க்கையை வெளிச்சத்தை ஊட்டும், வியாதிகளை சுகமாக, பிசாசுகளை துரத்த முடியும். நம்ம படிக்காமல் பாருங்கள், மந்திரவாதிங்களே படிக்கிறாங்களாம் அவங்க அவங்க வந்து அவங்க வேலையை பார்க்கறதுக்கு. அப்போ நம்ம இது பரலோகம் கொண்டு போகிற இது வந்து ஒரு ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகம். இது ஒரு ஒரு நம் வழிகாட்டி.
இதில் வழி இருக்குது, சத்தியம் இருக்குது, ஜீவனும் இருக்குது. பிரியமானவர்களே, நீங்கள் வேதத்தை படிங்கள். எனக்கு எவ்வளோ கேள்விகளுக்கு ஆண்டவர் பதில் நிறைய இருக்கிறது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. சில பேர் நான் சொல்கிறத அசட்டை பண்ணுவாங்க, சிரிப்பாங்க, சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்பி மரியாதை கொடுப்பாங்க. இயேசுக்கும் அதே நடந்தது. நான்லாம் ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் அநேக பேருக்கு ஜெபம் பண்ணுங்கள், இதை அனுப்பி விடுங்கள், நீங்கள் இருந்து கேளுங்கள். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நம்புங்கள். அவர் இயேசு சீக்கிரம் வரப்போறார். உண்மையான தேவன். வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்துலேருந்து மாத்திரம்தான் நமக்கு ஒத்தாசை வரும். பிரியமானவர்களே, அனுப்பி விடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.